அனைவருக்கும் வணக்கம். நான் பொதுவாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை பற்றி தான் நான் இங்கே பேச போகிறேன். அதில் ஆல்ரெடி வந்து முதலமைச்சர் ஐயா வந்து சமீபத்தில் ஒரு போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் ஒன்று பேசியிருந்தார். அது ரொம்ப நல்லா இருந்தது. விழிப்புணர்வு பண்ணியிருந்தார். இது எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்றது எனக்கு தெரியல. அது சத்யராஜனும் அதில் இணைஞ்சு பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, போதைப்பொருள்னால உங்கள் வாழ்க்கை மாறாது. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும். போதைப்பொருள்னால இன்றைக்குமே உங்கள் வாழ்க்கை தரம் உயராது. நீங்கள் நினைக்கலாம் போதைப்பொருள் பயன்படுத்தினால உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கதா நீங்கள் நினைக்கலாம். ஆனால் போதைப்பொருள் சந்தோஷத்தை தராது. ஏன்னா உங்கள் ஃபேமிலிக்கிட்ட நீங்கள் டைம் சரியாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது ஒன்று. ரெண்டாவது வந்து சொசைட்டியில் உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்காது. மூணாவது வந்து உங்களை ஒரு நல்ல மனுஷங்களாகவே அங்கீகரிக்க மாட்டாங்க. போதைப்பொருள் பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி உங்களை முத்திரை குத்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் சொல்ல வர்றது என்னென்னா, போதைப்பொருள் பயன்படுத்துறதை நீங்கள் நிறுத்திக்கணும். நீங்கள் நிறுத்தினீங்கன்னா மட்டும்தான் போதைப்பொருள் பயன்படுத்துகிறவங்க அந்த போதைப்பொருள் பயன்படுத்த நிறுத்தினீங்கன்னா மட்டும்தான் இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அதை பார்த்து பண்ணாமல் இருப்பாங்க, தவறை செய்யாமல் இருப்பாங்க. இதை நீங்கள் உணரணும்னு தான் நான் இவ்வளோ நேரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். போதைப்பொருள் பயன்படுத்துகிறவங்க எல்லாருமே உங்களுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்று முதல் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டேன், போதைப் பொருட்களை பயன்படுத்தும்படி மற்றவருக்கு அறிவுறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே நீங்கள் உறுதிமொழி எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம நாட்டை வந்து போதைப்பொருள் இல்லாத நாடாகவும் போதைப்பொருள் இல்லாத மாநிலமாகவும் நம்ம மாற்ற முடியும். நீங்கள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கனால நாடு முன்னேறுதுன்றது கிடையாது. நாடு முன்னேறல. 2020லேயே முன்னேற வேண்டிய நாடு இன்னும் வளரும் நாடாக தான் இருக்குது. நம்மளுக்கு பின்னாடி வந்து ஆஸ்திரேலியா, ஜப்பானு, சீனா, சிங்கப்பூர் அதெல்லாம் வளர்ந்துருச்சு, வளர்ந்த நாடாயிடுச்சு. நம்ம மட்டும் என்னென்னா வளரும் நாடுலேயே இருக்கோம். காரணம் இந்த மாதிரி போதைப்பொருள் நடமாட்டம், சமூக அநீதிகள். உண்மையாகவே சொல்லப்போனால் போதைப்பொருள் நடமாட்டத்துக்கு அப்புறம் தான் சமூக அநீதிகள் அதிகமாக இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இதை தயவுசெய்து குறைச்சிக்கோங்க. போதைப்பொருள் இல்லாத மாநிலமாக என்னைக்கு தமிழகம் மாற்றப்படுதோ அதுவரை எனக்கு மனம் நிறைவடையாது அப்படின்றத சொல்லிக்கிறேன். போதைப்பொருள் இல்லாத மாநிலன்றது இல்லை, போதைப்பொருள் இல்லாத நாடாகவும் இந்தியாவை நீங்கள் மாற்றணும் அப்படின்றத நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்கள் ஃபேமிலியும் பாருங்கள். போதைப்பொருளுக்காக நீங்கள் வந்து டைமை ஸ்பெண்ட் பண்ணி பணத்தை இழக்காதீங்க. குடும்பத்தை பாருங்கள், குடும்பத்தோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஹாப்பியாக இருங்க, போதைப்பொருளுக்கு அடிமையாகாதீங்கன்றதை சொல்லி என்னோடய ஸ்பீச்சை இத்தோடு நான் முடிச்சிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.